தங்கம் விலை பவுனுக்கு மேலும் 200 ரூபாய் அதிகரித்து 63,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பன்னாட்டு நிலவரங்களுக்கு ஏற்ப இந்தியாவில் ஏற்ற இறக்கங்களுடன் தங்கம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் நேற்று பவுனுக்கு 760 ரூபாய் அதிகரித்து 63,240 ரூபாய் என்ற உச்சத்தை தங்கம் விலை எட்டியது. இந்நிலையில் இன்றும் கிராமுக்கு 25 ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் தங்கம் 63,440 ரூபாயாக உயர்த்தி விற்பனை செய்யப்படுகிறது. சீனா போன்ற நாடுகள் தங்களது செலாவணியை தங்கமாக மாற்றி வருவதாகவும் இதுபோன்ற சூழல்களால் தங்கம் விலை அதிகரித்துள்ளதாகவும் வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய நிலவரப்படி தங்கம் விலை மேலும் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.